உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தங்களுடைய பணியாளர்களிடம் அத்துமீறுகிறார்கள், பாலியல் தொந்தரவு கொடுக்கிறார்கள், பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்பதுதான் புகார. உயர் நீதிமன்ற நீதிபதிகளையே விமர்சனம் பண்ணுகிறவருக்கு ஜெயிலில் ஒரு சாதாரண விஷயம். உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஊழலை இவர் தானே பண்ணியிருக்காரு. நூறு கோடி ரூபாய் சொத்து இவருக்கு எப்படி சேர்ந்திருக்கு?
நூறு கோடி ரூபாயா?
நூறு கோடி ரூபாய் சொத்து எப்படி சேர்ந்திருக்கு? ஊடகவியலாளருடைய மனைவி இப்ப இருக்கிற மூணாவது அந்த ஆங்கர் குழந்தைய விட்டுட்டு பொண்ணு புருஷனை விட்டுட்டு உடனே ஓடி வந்து இங்கேயே சேருது. ஒரு பிரபலமான புலனாய்வு பத்திரிகையில நாளைக்கு அஞ்சு பக்கம் வரப்போகுது. சங்கர் சவுக்கு சங்கரா மாறி நூறு கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்தது? அந்த அம்மா ஆறு மாதத்துக்கு முந்தி வரைக்கும் சாதாரண ஆங்கரு. இப்போ ஆமாங்க நானாயிரத்தை வாங்கி கஞ்சா வாங்கி கொடுத்துருக்கேங்கிறாரு அவர். சொல்றாரா இல்லையா? ஒருத்தர் கஞ்சா அடிக்கிறான்னு போடுறான், ஒருத்தர் கொகைன் அடிக்கிறான்னு போகிறான், மூணு பொண்டாட்டின்னு போடுறான், நூறு கோடி ரூபாய் சொத்துன்னு மாரிதாஸ் மாரிதாஸ் பக்கம் பக்கமாக அடிக்கிறார. சாதாரண விஜிலன்ஸ் துறையில் ஒரு தட்டச்சராக இருந்த சங்கர் சவுக்கு சங்கரா மாறி இன்னைக்கு கோடீஸ்வர சங்கரா மாறி இருக்கார்.
ம்
எடப்பாடி பழனிசாமி வந்து சவுக்கு நம்பித்தானே அரசியல் பண்றாரு இந்த நாடாளுமன்ற தேர்தல்.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டை ஏன் கைது பண்ணணும் இந்த விஷயத்துல?
ஃபெலிக்ஸை ஜெரால்டை பொறுத்த வரைக்கும் திமுகவை அடிப்பதற்கு சவுக்குக்கும் ஃபெலிக்ஸுக்கும் கிடைச்ச இடம் தான் ரெட் பிக்ஸ். சவுக்கு உடைய குருநாதர் தான் ஃபெலிக்ஸு.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு savukku shankar அவர்கள் கோயம்புத்தூர் மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது தன்னை கொலை பண்ண பார்க்குறாங்க, கோவை சிறையில் செந்தில்குமார் அவர்கள் டார்ச்சர் செய்கிறார் என்ற மாதிரி மரண வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இதே செந்தில்குமாரை கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு கடலூர் சிறையில் இருந்த பொழுது சவுக்கு சங்கர் செந்தில்குமாரை மிரட்டினார்.
savukku shankar ஒரு ஜெயிலர் எப்படி சார் இவர் மிரட்ட முடியும்?
savukku shankar. ஏன்னா இவர் ஒரு ஊடக வெளிச்சத்தில் உள்ள ஒரு நபர். உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு, அதாவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் சூமோட்டோவாக இவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அது என்ன வழக்குனா, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தங்களுடைய பணியாளர்களிடம் அத்துமீறுகிறார்கள், பாலியல் தொந்தரவு கொடுக்கிறார்கள், பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்பதுதான் புகார. இவர் ஜெயிலரை மிரட்டல. யாரை மிரட்டுறாரு? உயர் நீதிமன்ற நீதிபதிகளையே விமர்சனம் பண்ணுகிறவருக்கு ஜெயிலர் ஒரு சாதாரண விஷயம். ஜெயிலரு நீங்கள் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தான் முதலமைச்சருக்கே பதவி பிரமாணம் பண்ணி வைக்கக்கூடியவர்கள், சரியா? அப்போ அவரையே என்ன பண்ணுறாரு? இவர்கள் பாலியல் ரீதியாக பணியாற்றும் பெண்களை பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு அதிகாரம் படைத்தவர். ஏன்னா முரசொலியில் முதல் பக்கத்தில் சங்கருடைய அறிக்கை வரும். முதல் பக்கத்தில் அண்ணாவுடைய அறிக்கை, கருணாநிதியுடைய அறிக்கை வருகிற அந்த முதல் பக்கத்தில் யாருடைய அறிக்கை வரும்? சவுக் சங்கருடைய அறிக்கை. ஏன்? அப்போ அவர் திமுக பக்கம் இருந்தார். திமுக பக்கம் இருந்து அண்ணாதிமுகவை அடித்தார். அண்ணாதிமுக அப்போ ஆளுங்கட்சி. உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? திமுகவுடைய முரசொலி பத்திரிகையிலிருந்து முதல் பக்கத்துல சங்கர் சவுக்கு சங்கர் அறிக்கை வருகிற அளவுக்கு இவர் நாவலர் நெடுஞ்செழியனா, இல்லை பேராசிரியர் அன்பழகனா, இல்லை அறிஞர் அண்ணாதுரையா?
பல ஊழல் குற்றச்சாட்டை வெளியே கொண்டு வராருன்னு பார்க்கலாம்ல.
இல்லை ஊழலை இவர் தானே பண்ணியிருக்காரு. நூறு கோடி ரூபாய் சொத்து இவருக்கு எப்படி சேர்ந்திருக்கு?
நூறு கோடி ரூபாயா
நூறு கோடி ரூபாய் சொத்து எப்படி சேர்ந்திருக்கு? முதல் பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டி, எல்லாம் அடுத்த பொண்டாட்டி, எப்படி எப்படி சாத்தியம்? ஊடகவியலாளருடைய மனைவி இப்ப இருக்கிற மூணாவது அந்த ஆங்கர் குழந்தைய விட்டுட்டு பொண்ணு புருஷனை விட்டுட்டு உடனே ஓடி வந்து இங்கேயே சேருது. பல கோடி ரூபாய் பணம் இருக்கு சவுக்கு சங்கர் கூட.
சவுக்கு சங்கர் கூட.
அதாவது கொட்டிவாக்கத்தில் இடம், திருவான்மியூரில் இடம், ஆரிய ஆரியபுரத்தில் இடம், மேத்தா நகரில் இடம், டி நகரில் இந்த அம்மா பேர்லேயே ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் நிலம் வாங்கப்பட்டிருக்கு.
சார், பத்தாம் போது எதையும் சொல்லிட முடியாதுல்ல.
நாளைக்கு ஒரு ஒரு பத்திரிகையில் நாளைக்கு பட்டாசிட்டு அடங்கலோடு நாளைக்கு அந்த பத்திரிகையில் வருது. பத்திரிகை இதெல்லாம் சொல்ல விரும்பல. நாளைக்கு பட்டாசிட்டு அடங்கல் எல்லா சர்வே நம்பரோட நாளைக்கு அஞ்சு பக்கம், எத்தனை எத்தனை பக்கம்? ஒரு பிரபலமான புலனாய்வு பத்திரிகையில் நாளைக்கு அஞ்சு பக்கம் வரப்போகுது. ஒரு பத்திரிகையில் வருதா எனக்கு செய்தி, புலனாய்வு செய்தி மாதிரி ஒரு செய்தி.
ம்
அப்போது இவ்வளவு வலுவானவர் வலுவானவரை எப்படி செந்தில்குமார் கோயம்புத்தூர் ஜெயிலர் எப்படி மிரட்ட முடியும்? மிரட்ட முடியாது.
பட் அடிப்படையில் செந்தில்குமார் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது தானே?
காரணம், எல்லா ஜெயிலரும் மேலே குற்றச்சாட்டு இருக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காவல்துறை ஏட்டையாலிருந்து டிஜிபி வரைக்கும் குற்றச்சாட்டு இருக்கு. இவர் ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒரு கிளார்க்கு.
ம்
இந்த கிளார்க்கு மேலேயே குற்றச்சாட்டு இருக்கே. பல நூறு கோடி ரூபாய் ஊழல் எப்படி வந்தது இந்த கிளார்க்கு மேலே? சங்கர் சவுக்கு சங்கரா மாறி நூறு கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்தது? அப்போ இது நாளைக்கு ஒரு புலனாய்வு பத்திரிகையில் பட்டாசிட்டு அடங்கல் வரைக்கும் வருது. அப்போ அது அந்த சொத்தை பூரா எப்படி வந்ததுன்னு அவர் சொல்லித்தான் ஆகணும். அந்த அம்மாவுக்கு எப்படி வந்தது? அந்த அம்மா ஆறு மாதத்துக்கு முந்தி வரைக்கும் சாதாரண ஆங்கரு, இப்போ ஒரு பிரபலமான கோடிகளில் சொத்து உள்ள ஒரு நபரை எப்படி மாறிச்சு
உண்மைதானே அந்த பெண் ஆங்கரோட தொடர்பு இல்லாமே?
சார்? அதாவது மல்லிகா நல்லுசாமி இது மிகப்பெரிய மோசடி கும்பலாக கடந்த பத்தாண்டு காலமாக இருந்திருக்கு. மல்லிகா நல்லுசாமி கொடநாடு வழக்கில் ஜெயலலிதாவோட டிரைவர், எடப்பாடி டிரைவராக இருந்த கனகராஜ் கொல்லப்பட்ட இடம் சேலம் பைபாஸ். இந்த காரை ஓட்டி வந்தவர் மல்லிகா நல்லுசாமி. அந்த மல்லிகா நல்லுசாமி யார் தேடி பார்த்தா ஜெயா டிவி நிருபராக இருக்கிற சோனியா அருண்குமாருக்கு அந்த அம்மா இருக்கும். இது சோ ஜெயா டிவி நிருபர் சோனியா அருண்குமார் நீங்கள் பல மஜாஜ் பார்லர்களை வச்சிருக்கு. என்ன என்ன பார்லரு? ஸ்பா வச்சு நடந்தது காவல்துறையினுடைய ரெக்கார்டில். இப்போ அங்கே போய் நம்ம கதாநாயகி சவுக்கு சங்கர் போய் அங்கே ரிலாக்ஸ் பண்ணிக்குவார். ஸ்பா பூராம விபச்சார விடுதி, அறிவிக்கப்படாத விபச்சார விடுதி. அப்போ அங்கே இவர் போய் ரிலாக்ஸ் பண்ணிக்குவார். அப்போ இந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் தோண்டப்படவில்லை. கொடநாடு வழக்கு மல்லிகா நல்லுசாமி விசாரிக்கல, சோனியா அருண்குமார் விசாரிக்கப்படலை. இதுக்கு நடுவில் ரெண்டு பேரும் துபாய் போனதாக தகவல் இருக்கு. யாரும் கேட்கக்கூடாது. இரண்டு பேரும் துபாய் போய் துபாயில் இருந்துட்டு வந்தாங்க, யாரையும் சந்திச்சாங்கிற தகவலாம் இருக்கு. ஏ அப்போ உளவுத்துறை ரெண்டு பேருடைய பாஸ்போர்ட்டையும் பார்த்தா ஒரே தேதியில் போயிட்டு ஒரே தேதியில் வந்தாங்களா? சவுக்கோட போன அந்த பெண் யார்? மர்ம நாவலில் வர்ற கதை மாதிரி இருக்கு.
துபாயில உல்லாசமா?
பாஸ்போர்ட்டை வாங்கி பாருங்க சார்.
ம்.
பாஸ்போர்ட்டை உல்லாசம் உள்ளூர்லேயே உல்லாசமாக இருக்கலாமே, எதுக்கு துபாய்? துபாயில் முதலீடு செய்யப்பட்டிருக்கா, இல்லை ஏதாவது சட்டவிரோத ஆட்களோட தொடர்பா?
பொதுவா இவர் தானே சொல்லுவாரு திமுக பார்த்து துபாய் முதலீடு எங்கே எங்கன்னு கேட்பாருல்ல. ஆனா இவரே முதலீடு பண்ணியிருக்காரா?
இவருடைய முதலீடே இப்போ அங்கே போயிருக்க, அந்த பெண்ணோடு போயிருக்காரு அந்த.
ஆங்கர்.
ஆ அப்போ துபாய்க்கு எதுக்கு போனாரு? இன்னைக்கு விசாரிக்கப்படலை என்ன? அப்போ கிணறு வெட்டினா பூதம் கிளம்புவதை போல பல புகார். நீங்கள் மகேந்திரன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார்.
ம்.
அவர் யாருன்னு கேட்டால் வெளிநாட்டுலேருந்து வந்தாராம். வெளிநாட்டுலேருந்து வரும்போது வெளிநாட்டு போதைப் பொருளை கொண்டு கொடுத்தாராம். இப்போ சவுக்கு சங்கரை நீங்கள் ட்ரக்ஸு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தால் இவர் ட்ரக்ஸு பாதி உபயோ உபயோகிப்பாரா உப உபயோகிக்க மாட்டாரான்னு கண்டுபிடிக்கலாம். அப்போது இருபத்தி நாலு மணி நேரமும் சமூகத்தை பற்றி சிந்திக்கிற இந்த நபர் எப்படி இருந்திருக்காரு? முழுக்க ட்ரக்ஸ் அடிக்டாக இருந்திருக்கார். காவல்துறை சொல்வது இரண்டாம் பட்சமாக இருந்தாலுமே இப்போ பல வழக்குகள் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் கூடவே இருந்த அந்த அவருடைய உதவியாளர் ஒரு தொலைக்காட்சி பேட்டி கொடுத்துருக்கார்.
ம்.
அவருடைய உதவியாளர் நம்ம முக்தார் எடுத்திருக்கார், பிரதீப்.
பிரதீப். ம்.
ஆமாங்க, நானே வாங்கி கஞ்சா வாங்கி கொடுத்துருக்கேங்கிறாரு. சொல்கிறாரா இல்லையா?
அவர்கிட்ட பிரிஞ்சு சென்று விட்டார் அவரு.
ஆ
அதனால அந்த வன்மத்துல சொல்றாருன்னு எடுத்துக்க முடியாதா? ஏன் எல்லா கருத்தையும் நம்ம அப்படி பார்க்கணும்?
இல்லை, அதாவது ஏன் அது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு பா ஏன் பார்க்கக்கூடாது? உண்மையை ஏன் அது பிரிந்து சென்றப்பனால அவதூறு ப பரப்புறாருன்னு எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன் உண்மையாகவும் இருக்கக்கூடாதுன்னு இன்னொரு பக்கம் எடுத்துக்கலாமே.
ம்.
அதே போல் காவல்துறை கட்டுப்பாடு நாலு மாதத்துக்கு முந்தைய பிரதீபை தூக்கிட்டாங்க. அறந்தாங்கியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், இளம் வழக்கறிஞர் கார்த்திக் கோவிந்தராஜ், அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கார்.
ம். ம்.
நிறைய விஷயங்களை எங்கெங்கே இடம் வாங்கினது, எப்போ பட்டா சிட்டா, எப்போ கரையம் பண்ணது, யார் பணம் கொடுத்தா, யார் பணம் வாங்கிட்டு வந்தா, எல்லாம் அப்ரூவராக இருக்கார யார்?
கார்த்திக் கோவிந்தராஜ்
ஆ அப்போ அவர் சொல்றது பொய்யா இருக்குமா? அவர் எப்போ அப்ரூவர் ஆனார்? ஆ
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவரு.
ஆ அப்போ என்ன ஆளை விட்டுருங்க ஐயா, போலீஸ் நான் நடந்ததெல்லாம் சொல்லிடுறேன், என்ன உள்ள இயற்கை தானே அது, என்ன தயவுசெய்து உள்ள போட்டுறாதீங்க, உண்மையை ஒத்துக்கொள்கிறேன், எவ்வளோ பங்கு வாங்கினேன், எவ்வளோ வாங்கி கொடுத்தேன், எல்லா கதையும் அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போது உண்மை உண்மையின் ஆதாரம் இல்லாமல் இது எப்படி செய்தி வரும்? அப்போ இவ இவருடைய சொத்து மதிப்பு, அதாவது பிரதீப் சொல்கிறாரு, ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வர்றாருங்க, வந்தோடனே கார் இல்லை, உடனே போய் ஷோரூமில் போய் இன்னோவா புது மாடல் வண்டி முப்பது லட்ச ரூபா எடுக்கிறார்.
ம்.
இவர் என்ன ஹிந்து ராமா இல்லை நக்கீரன் கோபாலா? யார் இவர்?
ஆ இவ்வளவு கோடிகள் வருவதற்கு என்ன பின்னணி?
புலனாய்வு புலி சார், புலனாய்வு புலின்னு சொல்லுவார்.
ஆ இப்போ இவரையே புலனாய்வு பண்ண வேண்டிய பல புலிகள் கிளம்பிட்டாங்க. சவுக்கு சங்கரை பற்றி பல இணையதளங்களில் பல புலனாய்வு புலிகள், இவரே புலனாய்வு புலிகளுக்கான ஆதாரமாக மாறிட்டார. ஒருத்தர் கஞ்சா அடிக்கிறான்னு போடுறான், ஒருத்தர் கொகை அடிக்கிறான்னு போகிறான், மூணு பொண்டாட்டின்னு போடுறான், நூறு கோடி ரூபா சொத்துன்னு மாரிதாஸ் மாரிதாஸ் பக்கம் பக்கமாக அடிக்கிறார. அப்போ அப்போ பட்டா சீட்டு அடங்கு சர்வே நம்பரு, காலா நம்பரு, சைட் நம்பரு, எத்தனை கோடி எப்போ கரையம் பண்ணிச்சு? ஆ அப்போ கா உளவுத்துறை யாருக்கு கொடுத்துருக்கு? மாரிதாசு கொடுத்துருக்கு. அப்போது இவர்கள் எல்லாமே இப்போ பேசு பொருளாக யாரை வச்சுருக்காங்க? சவுக்கு சங்கரை வச்சுருக்காங்க. சாதாரண விஜிலன்ஸ் துறையில் ஒரு தட்டச்சராக இருந்த சங்கர் சவுக்கு சங்கராக மாறி இன்னைக்கு கோடீஸ்வர சங்கராக மாறி இருக்கார்.
ம்.
இப்போ கோயம்புத்தூரில் கம்பி எண்ணிட்டு இருக்கார். என்ன சொல்கிறாரு? நான் மீண்டும் வருவேன். மீண்டும் சக கைதிகள்கிட்ட சொல்கிறாராம், நான் தாயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கதாநாயகன்.
எடப்பாடி பழனிசாமி இல்லையா அப்ப?
ஆ எடப்பாடி பழனிசாமி இல்லை, அவர் வெளியில் இருக்கும்போது சொல்கிற கதையே அதுதானே.
ம்.
எனக்கு விஜய்க்கு தாயா போட்டி, எனக்கும் விஜய்க்கு தான் போட்டி. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சவுக்கு நம்பி தானே அரசியலே பண்ணுறாரு இந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
சார் அவர் மிகப்பெரிய தலைவர் சார்.
யாரு?
எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வருஷமா இருக்காரு, சவுக்கு நம்பி தான் இருக்காருன்றீங்க.
அப்போ சவுக்கு இவ்வளவு தூரம் திமுக உள்ள போட வேண்டிய அவசியம்? வேலுமணிக்கு ஆதரவா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடிய பணியை திமுக அண்ணா திமுகவுக்காக மட்டுமே செய்கிற சவுக்கினுடைய தேவை எடப்பாடிக்கு தேவை. நீங்கள் எப்படி முதல் பக்கத்தில் முரசொலியில் எழுதுனாங்களோ சவுக்கினுடைய ஸ்டேட்மெண்ட் அதிமுகவை எதிர்ப்பதை, இப்போ அதே போல் இவர் முதல் பக்கத்தில் தான் இருக்கார் எடப்பாடிகிட்ட.
ம்.
எடப்பாடிகிட்ட முதல் பக்கம் தான், திமுகவுக்கு முதல் பக்கம், அதிமுக முதல் பக்கம், பிஜேபிக்கு அது முதல் பக்கம். இந்த குற்றவாளியை எப்போ குற்றவாளி? ரெண்டாயிரத்தி பத்துலேயே குற்றவாளி. விஜிலன்ஸ் துறையிலிருந்து கைது செய்யப்படுகிற பொழுதே குற்றவாளி. அரசு ரகசியத்தை ஆவணங்களை தூக்கி விற்றதிலிருந்து குற்றவாளி தான். ஜெயிலுக்கு போறாரு. அப்புறம் சூ சூமோட்டோவா ஹைகோர்ட் ஜட்ஜி தூக்கி உள்ளே போடுறாரு.
அதுக்கப்புறம் வெளியே ம்.
இப்போவே குண்டாசில் போட்டிருக்கணும். அப்போ ஒரு பெரிய சக்தி அவரை காப்பாத்துச்சு.
அப்போ குண்டாஸ் போடுறது சரின்னு சொல்ல வரீங்க.
நூறு சதவீதம் குற்றவாளிகளை குண்டாசு அடைக்கணும். ஊடகவியலாளர்ங்கிற பேரில் ஊழல் செய்கிற, சமூக விரோதம் செய்கிற ஆட்களை இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பிரஸ் கிளப்ல வந்து மூணு பேர் குண்டாஸ்.
ம்.
அன்பழகன் குண்டாசு, அந்த பதினஞ்சு கிலோ பாடியில் ஒருத்தர் இருப்பார், ஒரு வட நார்த் இந்தியா ஐயர் பையன், கிஷோர் கே சாமின்னு பேர், அவன் குண்டாசு.
ம். அவர் பத்திரிகையாளரா?
அவர் இப்போ போலி பத்திரிகையாளர்.
ம்.
எல்லாம் ஒரே கும்பல், சவுக்கு கும்பல்.
ம்.
அதே போல் சோனியா அருண்குமார், இப்படி பல போலி பத்திரிகையாளர்களை தலைவர் யாருன்னு கேட்டால் சவுக்கு தான்.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டை ஏன் கைது பண்ணணும் இந்த விஷயத்துல?
ஃபெலிக்ஸை ஜெரால்டை பொறுத்த வரைக்கும் திமுகவை அடிப்பதற்கு சவுக்குக்கும் ஃபெலிக்ஸுக்கும் கிடைச்ச இடம் தான் ரெட் பிக்ஸ். வேற எதையும் பேச மாட்டாங்க, திமுக மட்டும் தான் பேசுவாங்க அண்ணா திமுக தரப்புல இருந்து. இதுதான் ஃபெலிக்ஸுக்கும் சவுக்குக்குமான உடன்பாடு. அதுக்காக தொகை.
ஃபெலிக்ஸுக்கும் போயிருக்கு.
ஆ இல்லைன்னா கள்ளக்குறிச்சி மேட்டரில் ஸ்ரீமதி தற்கொலை தற்கொலை எது ஃபெலிக்ஸுன்னு சொல்றாரு, நம்ம சவுக்குன்னு சொல்றாரு. இரண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்ட தொகை எவ்வளவு? சவுக்கு உடைய குருநாதர் தான் ஃபெலிக்ஸ், ஃபெலிக்ஸுடைய குருநாதர் தான் சவுக்கு.
ம்
இரண்டு பேருக்கு என்ன அசைன்மெண்ட்டு? உண்மைகளை கொள்ளுவது, உண்மைகளை கொள்ளுவது, அசைன்மெண்ட்டை செய்வது.
ம்
எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு ஆதரவாக சொம்பு ஊதுறது.
பட் ஃபெலிக்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர், அவர் கைது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
ஆ இல்லை, மூத்த பத்திரிகையாளர் பாலியல் ரீதியாக அருண்குமாருக்கு பெண்கள் போய் பார்த்துட்டு வந்த பிறகுதான் பதவி உயர்வு. எஸ்ஐக்கும் பதவி உயர்வு, இன்ஸ்பெக்டருக்கும் பதவி உயர்வு, ஏசிக்கும் பதவி உயர்வு.
சார் சொன்னது savukku shankar சார்,
வர வர இல்லை, இந்த இந்த விஷயத்தை ஃபெலிக்ஸ் நினச்சிருந்தா எடிட் பண்ணியிருக்கலாமா?
கருத்து சுதந்திரம் நினைச்சு போட்டிருப்பாரு.
ஆ கருத்து கருத்து சுதந்திரம். அடுத்த பெண்கள் வீட்டில் பெட்ரூமில் போய் பார்ப்பாதான் கருத்து சுதந்திரம். நீங்கள் எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, ஏசி மூணு பேரும் பதவி உயர்வுக்காக போய் ஏடிஜிபி பார்க்குறாங்க, பதவி உயர்வுக்கு படுக்கை விரிக்கிறார்கள். இது இதுதான் கருத்து சுதந்திரம். இது ப்ளூ ஃபிலிமில் எடுக்கணும். பயில்வான் கூட இப்போ பேசுறது இல்லையே. பயில்வான் கூட இப்போ நடிகையை சொப்பன சுந்தரிக்காரர் நம்ம வச்சுருக்கோம், சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்காரு அவரே இப்போ சொல்கிறது இல்லையே. அவரே இப்போ மூத்த பத்திரிகையாளரை டை அடிக்காமல் இருக்கார். யார்? பயில்வானை.
ம்
ஆனால் ஃபெலிக்ஸ் என்ன பண்ணுறாரு? குடுமி போட்டார் இப்போ. ஆ என்ன காரணம்? அதிமுக சொல்லுவதை திமுகவை எதிர்த்து விமர்சனம் பண்ணணும். இதுதான் அசைன்மெண்ட், ரெண்டு பேருக்குமான அசைன்மெண்ட்.
ம்
ரெண்டு பேருமே இதை முழுமையாக செய்ய செய்கிற காரணத்தினால தான் இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஆதரவும் இல்லை, எந்த ஊடகவியலாளரும் ஆதரவும் போல.
ம்
இவங்க வந்த இடமே press club, Chennai press club. கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து பேரில் இருக்கிற பச்சைமுத்து மாளிகை. அங்கே அங்கிருந்து தான் அந்த கும்பல் பூரா கிளம்புது. எல்லா குற்றவாளி கும்பல். இவர்கள் யாருமே ஊடகவியலாளர் கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தில் அந்த பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய தலைவர் அந்த சிவகுமார் தலைமறைவாய் இருபது வருஷம் ஆச்சு. ஹிந்து ஹிந்து பத்திரிகையினுடைய போலீஸ் கரஸ்பாண்டன்ட் ரிப்போர்ட்டர் அவர் தப்பி ஓடுறாரு.
ம்
ஏன் ஓடுறாரு? அன்னைக்கு அவர் பெரிய சவுக், இவர் சின்ன சவுக், அவர் பெரிய சவுக்.
அப்பொழுது ம்
அப்போவே என்னன்னா விஜயகுமார் கமிஷனர், நம்ம வீரப்ப புகழ் விஜயகுமார், விஜயகுமாரை பற்றி ஹிந்துவில் தப்பும் தவறுமா வருது, இல்லாத செய்தியெல்லாம் வருது.
ம்
அவர் கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன் என்னை பற்றி இப்படி இப்படி வருது, யார் இந்த கமிஷனர் கமிஷனர் யார் பார்க்குறா? ஹிந்து பத்திரிகையை ஹிந்து பத்திரிகையை வந்து விஜயகுமார் பார்க்குறார். விஜயகுமாருக்கு வேண்டிய ஒருவரை கமிஷனராக உட்கார வைக்கணும்னு விரும்புகிறார். அதுக்காக உங்கள் மீது அவதூறு க பரப்பி உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அவருக்கு வேண்டிய ஒருவரை, அப்போது ஒரு ஹிந்து ரிப்போர்ட்டர் நினைச்சா ஒருத்தரை கமிஷனர் ஆக்க முடியாதுன்னா லாபியை செய்கிறது.
ம்
அதே லாபி தான் சவுக், அதே லாபி தான் அன்பழகன், அதே லாபி தான் கிஷோர் கே சாமி, எல்லாம் குண்டாஸ் இருந்த ஆளுங்க. அப்போ அவன் தப்பி ஓடிட்டான். ஆஸ்திரேலியா இருபது வருஷமா ஓடினா இந்தியா பக்கமே வரல. வந்தால் விஜயகுமார் கோப்ரா படை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. என்ன படை? கோபுரா படை. இந்த தீவிரவாதிகளை ஒழிப்பதற்காக ஒரு படம் வச்சிருக்காரு. ஆக இந்த குற்றவாளிகள் பூரா உருவாகிற இடமே குற்றவாளி பேர் இருக்கிற பச்சைமுத்து மாளிகை தான். அப்போ இவர்களுக்கு கிறிஸ்டி முட்டை கம்பெனி மிரட்டியிருக்காங்க. அதே போல் திரிவேணி எர்த் மூவர்ஸ் மிரட்டப்பட்டிருக்கிறார். கரிகால மணல் மாஃபியா மிரட்டப்பட்டிருக்கார். பல காசா கிராண்ட் மிரட்டப்பட்டு வசூல் பண்ணப்பட்டிருக்கு. பாசியம் பில்டு கன்செஷன் மிரட்டப்பட்டிருக்கு. இப்படி பல பேரை மிரட்டி கோடிகளை வாங்குவது தான். மீட்டிங் பூராம தாஜ் கோரமண்டலம் தான். நம்ம இந்த கார்னர் கடையிலே போய் டீ சாப்பிட முடியல.
ம்
இவங்க மீட்டிங் எங்கே? பிரதீப் சொல்கிறான், எல்லாம் தாஜ் கோரமண்டலம் ஐடிசி பாருதாங்க அண்ணன் மீட்டிங்லேயே போவார். ஆ ஏயா ஆ பிசினஸ் துறையில் ஒரு ஓட்ட டைப் மிஷினில் டைப் அடிச்சுட்டு இருந்த ஒரு சங்கர் இன்னைக்கு டிஜிபி, ஏடிஜிபி. இவர் உண்மையாகவே இப்போ ஒரு கிளார்க்காக இருந்தார்னா ஏடிஜிபி தூரமாக இருந்தால் பார்த்துருப்பார், பக்கத்தோட போய் பார்க்க முடியாது. இப்போ அவர் சட்டையை கழட்டுறேன். யார் சட்டையை? ஏடிஜிபி சட்டையை கழட்டுறேன், தொலைச்சிடும். இந்த அதிகாரம் உங்களுக்கு யார் யார் கொடுத்தது? இந்த ஊடகம் கொடுத்தது. இந்த ஊடகம் என்பது மக்களுக்கானது, மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டியது. இவர்கள் சொந்த லாபத்துக்காக ஒருவரை விமர்சனம் பண்ணுவது, அதிகாரிகளை மிரட்டி காசு வாங்குவது, அரசியல்வாதிகளை மிரட்டி காசு வாங்குறது, மணல் மாஃபியாவை மிரட்டி காசு வாங்குவது, ஒரு வேட்பாளர் ஜெ ஜெயிக்கிறேன்னு சொல்கிறது, தோப்பேன்னு சொல்கிறது. இதை பிரசாந்த் கிஷோர் பண்ணுறாரு, நானூறு கோடி வாங்கிட்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்னு. நீ ஊடகவியலாளர்கள் பேரில் இந்த அயோக்கியத்தனத்தை செய்கிற. யோ நீ வர ஜெயிக்க மாட்டாயா, நான் போட போகிறேன், இல்லை ஜெயிச்சு நான் ஜெயிச்சிருவேன்னு போடு, இந்தா இருபத்தி பத்து லட்சம் அஞ்சு லட்சம், இதுதான் வேலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்தது. அதிமுக வேட்பாளர்கள் மட்டுமே ஆதரித்து சவுக்கு இணையதளத்தில் போட்டார்.
ம்
வெற்றி பெறுவாங்க, வெற்றி பெறுவாங்க. ஏன் அந்த பக்கம் வேட்பாளர் இல்லையா? திமுக வேட்பாளர் இருக்கானா இல்லையா? காங்கிரஸ் இருக்கா இல்லையா? கம்யூனிஸ்ட் இருத்த
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு. அவர் தெளிவாக சொல்லிட்டார் அல்லவா, திமுகவை நான் எதிர்க்கிறேன், இப்போதைக்கு தேவை அதிமுகன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் அப்பவே.
இல்லை. இது இது இதுதான் பத்திரிகையாளருடைய பார்வை அப்படித்தானா?
இல்லை, நிறைய பத்திரிகையாளர் யாருமே நடுநிலையே இல்லாமல் தானே இருக்காங்க இப்பொழுது.
இல்லை, அதாவது ஒருவர் விபச்சாரியாக இருக்கான்னா தன் வீட்லேயும் விபச்சாரியாக ஏற்றுக்கலாமா? நடுநிலை இப்படி தாங்க நாங்கள் பிராடு அப்படி தாங்க பண்ணுவோம், ஆயுதம் அப்படி தாங்க பண்ணுவோம், எல்லாம் அப்படி தாங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, நாங்கள் அப்படி தான். இதை ஏற்றுக்க முடியுமா? அப்போது உங்களுடைய நிலைப்பாடு அதிமுக ஒருதலை பட்சமான ஆதரவு நிலைப்பாடு. அப்போ நீ ஊடகவியலாளர் வெளியே போயிரு, ஸ்ட்ராட்டஜிஸ்ட், கொள்கை வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர்னு சொல்லு. உனக்கு எதுக்கு ஊடகவியலாளர் பட்டம்? அது புனிதமான பட்டமா இல்லையா? எத்தனை பேர் அதுக்காக செத்து போயிருக்கான் தெரியுமா? எனக்கு தெரியும்.
இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் லியோ அவர்கள் காணாமல் போயிட்டாரு. வேற யார் அரெஸ்ட் செய்ய வாய்ப்பு இருக்கு?
அவ்வளோதான், இந்த பட்டியல் முடிஞ்சது, அவ்வளோதான்.
ம்.
இந்த பட்டியல் அரசு போட்டு போட்டு கொடுத்த பட்டியல் இது இறுதி சுற்றுக்கு வந்துருச்சு. அவருக்கு குண்டாசில் அடைச்சாச்சு, அவ்வளோதான். முதலமைச்சர் இங்கே ஹாப்பியாக இருக்கார், உதயநிதி ஹாப்பியாக இருக்கார், இதான் செய்தி வருது. ஆக இவர்கள் எதிர்பார்த்த எதிர்பார்த்த வளைத்த, அதாவது வலையை விரித்தார்கள், சிக்கி கொண்டார்கள். ஓகே, இது ஆறு மாத காலம் தொந்தரவே இல்லை திமுகவுக்கு. ஆறு மாத காலம், ஆறு மாத கழ ஆறு மாத காலம் கழித்து இவர் நேராக விடுதலை ஆகி எங்கே போய் செட்டில் ஆவார்? வேலுமணிகிட்ட போய் செட்டில் ஆவார். வேலுமணி அடுத்த களத்தில் இறக்குவார். அப்போது ஆறு மாதம் பொறுத்திருந்து ஆறு மாதம் கழித்து சவுக்கு விடுதலையாகி மீண்டும் இதே போல வீரியமாக களம் இறங்குவார் என்று எதிர்பார்க்கலாம். இது அதிமுக தரப்பிலிருந்து வர செய்தி.
மீண்டும் சந்திப்போம். உங்க கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.